அதாவதுங்க, அந்தியூர் பகுதியில் இருக்கிற ஒரு இருபது மேற்பட்ட கிராமங்களில் ஈசப்பாறையில் தொடங்கி பாலக்குட்டை, மலச மலக்கரசாமி கோயில், நஞ்சமடக்குட்டை, விளாங்குட்டை, கள்ளிமடக்குட்டை, கழுதப்பாளி, காந்தி நகர், மந்தை, பொமராயனூர், புதுக்காடு, பாப்பாத்திக்காடு, இப்படி இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாய நிலங்களை நிபந்தனைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியும் ஜீரோ வேல்யூவும் பண்ணி எங்கள் பயிர்க்கடனுக்கோ மற்ற தேவைகளுக்காக நாங்கள் பரிவர்த்தனை பண்ணிக்கிறதுக்கோ இல்லாமல் தடை பண்ணிட்டாங்க இந்த அரசு. கடந்த ஏழு மாதத்துக்கு முன்னாடி இருந்து இந்த பிரச்சனை இருக்குது. நாங்கள் விவசாயிகளாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து கடந்த மூன்று மாதங்களாக இந்த பிரச்சனைக்கு கூடி பேசி ஒவ்வொரு கட்டமாக ஐயா ரவிக்குமார் ஐயா இருக்கிறாருங்களா, அவரோட தலைமையில் மக்களெல்லாம் ஒன்று திரட்டி அவங்களோட க மக்களோட கருத்துக்களை கேட்டு என்ன செய்யலாம் இந்த பிரச்சனைக்கு அப்படிங்கிறத தீர்வு பண்ணி ஒரு முடிவு எடுத்து தீர்மானமாக கொண்டு வந்து அதுக்காக மனு கொடுத்தோம். முதல்ல வட்டாய வட்டார வல்ல வட்டாட்சியர்கிட்ட வந்து நாங்கள் மனு கொடுத்தோங்க. அந்த மனு எடுத்துட்டு அவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலை. ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு நாங்கள் திரும்ப சந்திச்சு அவங்கள்ட்ட பேசணும். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ஒரு நாலு முறை அவர்கிட்ட நாங்கள் சந்திச்சு பேசியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு நாங்கள் மாவட்ட ஆட்சியரை சந்திக்கலான்னு போகிறப்ப காவல்துறை வந்து எங்களை தடுத்தாங்க. தடுத்து எங்களை போக விடாமல் பண்ணதுனால நாங்கள் வந்து அந்த அன்னைக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் உட்காந்து காத்திருப்பு செஞ்சிருந்தோம். மாவட்ட ஆட்சியர் இங்கே வரணும், எங்களை பாதிக்கப்பட்டவங்களை வந்து சந்திச்சு பேசணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் காத்திருப்பு பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட காலையில் பத்து மணிக்கு ஆரம்பிச்சு சாயந்தரம் ஒரு இரவு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் அந்த காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்துச்சு. இதில் பல கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தாங்க. நாங்கள் ஒற்றை கோரிக்கை வச்சிருந்தோம், மாவட்ட ஆட்சியர் வந்து எங்கள்கிட்ட பேசணும், இந்த பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒற்றை கோரிக்கையாக நின்றுருந்தோம். ஆனால் அவர் மாவட்ட ஆட்சியர் வரவே இல்லை, மறுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு அமைச்சர் ஈரோடு அமைச்சர் முத்துசாமி ஐயா வந்து எங்கள்கிட்ட போராட்ட குழுவிட்ட பேசினாங்க. பேசி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாளைக்கு நீங்கள் ஈரோ ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வாங்க, அங்கே வந்து நம்ம பேசுவோம், இந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம கலந்துக்குவோம், ஆலோசனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் எங்களை அங்கே கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் விவசாயிகள் பக்கமாக அங்கே போயிருந்தோம். போயிருந்தப்பையும் அங்கே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு இந்த பிரச்சனையை குறித்து எங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் இல்லாமல் இருக்குது, இது சம்மந்தமாக ஏற்கனவே வந்து முதலமைச்சர் வரைக்கும் மனு போயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதனால அதை பத்தி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பதினஞ்சு நாள் ஒரு இருபது நாளுக்குள்ள உங்களுக்கு தகவலை திருப்பி நாங்கள் சொல்றோம், அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் அமைச்சரை சந்திக்கிறதுக்கு பல முறை முயற்சி பண்ணோம். அமைச்சர் எங்களுக்கு எந்த விதமான பதிலையும் தரல. அப்படிங்கிறதுனால மக்கள் மறுபடியும் நாங்கள் ஒன்று கூடி பேசி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதி வழியில அற வழியில எங்க பிரச்சனைக்கு இந்த அரசுக்கு கவனத்துக்கு கொண்டு வர்றதுக்காக கருப்பு கொடியை நாங்கள் எங்க வீட்லையும் எங்க வண்டியிலையும் கட்டிக்கிட்டு இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நாங்கள் அப்படி பயணிக்கிறது, இது மூலியமா எங்க பிரச்சனையை அரசு கவனத்துக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிற அந்த வழியில நாங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த இதை பண்ணியிருந்தோம். அப்போ வந்து எங்க பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கருப்பு கொடியை கட்டி அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க வண்டியில கட்டிட்டு அவங்க சொந்த வேலையா வெளியில போகும்போது இந்த இ- அந்தியூர்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் செந்தில்குமார் அப்படிங்கிறவர் வந்து இந்த மந்தை பகுதியில் ஒரு பகுதியில் பத்து விவசாயிகளும் அங்கே ஒன்றா அந்த கோயில் வேலையை அவங்க பார்க்கறதுக்காக, அவங்க சொந்த வேலையை பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. நாங்கள் போராட்டமோ பேரணியோ பண்ணலை. சொந்த வேலையை அவங்க பார்க்க போனப்ப அவங்கள வந்து மிரட்டி ஜீப்பை கைது பண்ணுவோன்னு சொல்லி வண்டியில் ஏறு அவனே இவனே கேட்ட தகாத வார்த்தைகளை மரியாதை குறைவாக அவங்க பேசி அவங்க மன உளைச்சல் ஆளாகிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் இதுல பாதிக்கப்பட்ட எல்லா மக்களும் அவங்களுக்காக நான் இங்க இருக்கிறதுக்காக இங்க கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் ஒன்று கூடி இந்த பிரச்சனையை காவல்துறையிட்ட பேசணும். அதுல உயர் அதிகாரிகள் வந்து எங்கள்கிட்ட பேசியிருக்காங்க. ஆஹ் எழுத்துப்பூர்வமா மனு தர சொல்லியிருக்காங்க. அந்த மனுவையும் நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாரும் சேர்ந்து கொண்டு போய் அந்த மனுவை கொடுக்குறோங்க. அதே போல இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த பகுதியில் இருக்கிற மற்ற மக்களும் எங்க போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கிற வகையில நீங்க எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும். நீங்களும் இந்த கருப்பு கொட்டியை கட்டி ஆஹ் எங்களுக்கு ஆதரவு தர தரணும்னு இந்த விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கிறோங்க.